Praise the Lord. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை எபிரேயர் எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுவதை போல நாம் விட்டு விடாமலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல புத்தி சொல்ல கடவோம். கர்த்தருடைய பிள்ளையே, சபை கூடி வருவதை நம்ம விட்டுவிடக்கூடாது. சபைக்கு அனுதினமும் நம்ம சபைக்காக நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். சபை மேய்ப்பர் நம்மளுக்காக ஜெபிப்பாங்க. ஆனா சபைக்காகவும் சபையின் மேய்ப்பருக்காகவும் சபையின் குடும்பத்துக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? யோசித்து பாருங்க. கர்த்தருடைய பிள்ளையே, சபை என்பது நம்ம அனு வார வாரமும் நம்ம போய் தேவனுக்கு ஆராதனை செய்யற பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். நம்ம சபை கூடுகை விடவே கூடாது. எவ்வளோ பிரச்சனைகள் வரட்டுங்க, எவ்வளோ கண்ணீர் வரட்டுங்க, எவ்வளோ உபத்திரம் வரட்டுங்க. இதெல்லாம் வந்தாக்கா சிலர் குடும்பங்க என்ன பண்ணுவாங்கன்னா சபைக்கு போறது இல்ல. இல்லைங்க, எவ்வளவு பிரச்சனைகள், நிந்தைகள், அவமானங்கள் வந்தாலும் சபை கூடுகை விடக்கூடாது. ஏன்னா தேவன் ரத்தத்தினால கழுவப்பட்ட சபை, ஏன்னா தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட சபை. அதுக்காக முதலாவது வாழ்க்கையில இடம் கொடுக்க வேண்டும். சிலர் வந்து சண்டேஸ் தான் முக்கியமான வேலை சொல்லி கொண்டு இருப்பாங்க, ஃபங்க்ஷன்ஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா உன்னு உனக்கு ஜீவனை கொடுத்த தேவன், உன்னை மீட்டு கொண்ட தேவன், உனக்கு ரட்சிப்பு கொடுத்த தேவன், அவரை நீ தொழுது கொள்வதில்லை. சண்டே ஆனாக்கா ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம எல்லாமே பிஸி. நம்ம ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே ஊழியக்காரனை வேதனைப்படுத்துற காரியம், ஏசப்பாவை வேதனைப்படுத்துற காரியம் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு நீ மனம் திரும்ப வேண்டும். சபைக்கு உண்மையாக நேரத்தோடு போக வேண்டும். சபை பத்து மணி ஆனாக்கா பதினோரு மணிக்கு போய் உக்காருறது, பதினொன்றரை போய் உக்காருறது. எப்ப தேவனுடைய அன்பு நீ தெரிந்து கொள்ளுவாய்? இந்த வார்த்தை மூலியமா கர்த்தர் உன்னோடு கூட பேசினார் என்று விசுவாசி. நீ ஒரு இந்த வார்த்தை உன்னோட ஒரு எச்சரிக்கையான வார்த்தை என்று நீ விசுவாசி. தேவன் இந்த வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதம் நிச்சயமாக உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசி. கர்த்தர் தாமே உன்னோடு கூட பேசினார் என்று முதலாவது விசுவாசி. முதலாவது சபை கூடுகை விடாதபடிக்கு நம்ம உண்மையாகவே சபையை தேடுகிற பிள்ளையாக நம்ம மாறலாம். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.